கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளிலே ஒரு புதிய கிருபைகளோடு கூட உங்களை சந்திப்பாராக. எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல நாம் வாசிக்கிறோம். விசுவாசமானது நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாதவர்களுடைய நிச்சயமாக இருக்கிறது என்று சொல்கிறோம். நாம் நம்புகிறவற்றின், நாம் யாரை நம்புகிறோமோ நம்புகிறவற்றின் மீது கொண்டுள்ள உறுதிதான் விசுவாசம் என்பது. விசுவாசம் என்பதுனா நாம் எந்த நம்பிக்கையோடு வாழ்கிறோமோ அந்த நம்பிக்கையில நாம் கொண்டிருக்கிறது நம்பிக்கை விசுவாசம்தான். அதான் விசுவாசம்னு சொல்கிறது. அப்ப நம்ம கடவுள் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நாம் நம்ப வேண்டும். நம்பும்போது நம்ம அது வாழ்க்கையில அது நமக்கு அது காரியமாய் அது நிச்சயமாக அது முடிகிறது, வெற்றி கிடைக்கிறது, ஜெயம் கிடைக்கிறது. அந்த நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையில நமக்கு இருக்க வேண்டும். அதுதான் விசுவாசம். நாம் கண்ணால் பார்க்காவிட்டாலும் கூட உண்மையான ஒன்றை நம்புவதுதான் விசுவாசம். நான் கண்ணால பார்க்கலன்னா கூட நான் என்ன செய்யணும், அது மேல நம்பி கடவுள் ஒரு வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். நான் இதை செய்வேன், உங்களை இப்படி வாழ வைப்பேன், இப்படி மேன்மைப்படுத்துவேன், உயர்த்துவேன்னு சொல்லி அநேக விதமான வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். அதை நம்பி நாம் ஆண்டவரை நம்பி நாம் செயல்படும் போது கர்த்தர் நிச்சயமாக காரியங்களை வாய்க்க பண்ணுவார். அந்த நம்பிக்கை நமக்குள்ளே வளர வேண்டும். அந்த விசுவாசம் நமக்குள்ளே வளர. சொன்னவர் அவர் உயிருள்ள தெய்வம். அவர் சொன்னவர் நிச்சயமாக நிறைவேற்றி தருவார். நமக்கு கொடுத்த வாக்கு கொடுத்தவர் வாக்கு மாறாதவர். அந்த வாக்கை நிறைவேற்றி கொடுப்பார். நம்முடைய வாழ்க்கையில வெற்றியை கொடுப்பார், ஜெயத்தை கொடுப்பார் என்று சொல்லி அவர் மேல நாம் நம்பிக்கை வைத்து, அவர் மேல நம்பிக்கை வைத்து நாம் உறுதியாக நாம் செயல்படும் போது, ஜெபிக்கும் போது, அவர் மேல் நம்பிக்கையா இருக்கும்போது ஆண்டவர் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய காரியங்களை செய்து நம்மை வழிநடத்துவார் என்பதில் எந்த விதமான சந்தேகமே இல்லை. இந்த காலங்களில் அப்படிப்பட்ட ஒரு நல்ல விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நாம் வாழ்ந்து ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்களை பெற்று நாம் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து இன்னும் மென்மேலும் உங்களை உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார். தொடர்ந்து நாங்கள் செபிக்கிறோம். நல்ல ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் நம்புகிற நம்பிக்கை விசுவாசம் ஆண்டவரே உம்மோடு கூட உறுதியான நம்பிக்கை கொண்டவர்களாக ஆண்டவரே நாங்கள் வளருவதற்கு, பெருகுவதற்கு, வாக்குத்தத்தங்களை நம்பி நான் ஜீவிப்பதற்கு எங்களுக்கு உதவி செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம். காத்துக்கொள்ளும், வளர்த்தும். இயேசு நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.